சென்னை உயர் நீதிமன்றத்தில் ஆயிரக்கணக்கில் வருவாய் ஈட்டுகின்ற மிகப்பெரிய வழக்கறிஞராக வாழ்ந்தவர் பிரகாசம். கல்லூரியில் உள்ள பிள்ளைகள் அனைவரும் கல்லூரியை விட்டு வெளியே வாருங்கள். அரசு ஊழியர்கள் அரசு பதவிகளை துறந்து விட்டு வெளியே வாருங்கள். நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் நீதிமன்றங்களை புறக்கணித்து விட்டு வெளியே வாருங்கள். வெள்ளை ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நீங்கள் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபடுங்கள் என்று சொன்னார். பல லட்சம் ரூபாயை சம்பாதித்த ராஜாஜி சேலத்தில் அந்த தொழிலை தூக்கி எறிந்தார். பல்லாயிரக்கணக்கில் சம்பாதித்த பிரகாசம் அந்த தொழிலை தூக்கி எறிந்து விட்டு வெளியே வந்தார். விளைவு என்ன தெரியுமா? வறுமையில் வாடினார் பிரகாசம். வறுமையில் வாடிய அந்த மனிதன்தான் சென்னை ராஜதானியில் பிரதம அமைச்சராக 1946 வந்து உட்கார்ந்தார். நண்பர்களே, மகாத்மா காந்தி அவர் பிரதம அமைச்சராவதை ஏற்கவில்லை. காமராஜரை அழைத்தார்கள். இன்றைக்கு டெல்லி சொல்வதைத்தான் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் கேட்டாக வேண்டும். டெல்லி எஜமானர்களுக்கு உட்பட்டுத்தான் மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சிகள் நடைபோட வேண்டும். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் காமராஜர் சொன்னதைத்தான் டெல்லி கேட்டதே தவிர டெல்லி சொன்னதற்கெல்லாம் காமராஜர் தலையாட்டவில்லை. காமராஜரை அழைத்தார்கள். அப்பொழுது இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் அபுல் கலாம் ஆசாத், பார்லிமெண்டரி போர்டு சேர்மனாக இருந்தவர் வல்லபாய் பட்டேல். மகாத்மா காந்தி தேசத்தின் தலைவர். காந்தியும் பட்டேலும் அபுல் கலாம் ஆசாத்தும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக இருந்த காமராஜரை வரவழைத்து, நீங்கள் எப்படியும் ராஜாஜியைத்தான் முதலமைச்சராக கொண்டு வர வேண்டும் என்றார். காமராஜர் சொன்னார், பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர்தான் அந்த முதல்வராக பொறுப்பேற்பாரே தவிர இன்னார்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஜனநாயக மரபுக்கு ஏற்றதல்ல என்று சொல்லிவிட்டு சென்னை திரும்பினார். காந்தி சொன்னதை ஏற்கவில்லை காமராஜர். அபுல் கலாம் ஆசாத் என்ற காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சொன்னதை ஏற்கவில்லை காமராஜர். இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற வல்லபாய் பட்டேல் சொன்னதை ஏற்கவில்லை காமராஜர். முறைப்படி சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரகாசம் முதலமைச்சராக வந்து உட்கார்ந்தார். பிரகாசம் உட்கார்ந்த நாற்காலி, ஏன் இவ்வளவு விரிவாக சொல்கிறேன் என்றால் இன்று யார் அந்த நாற்காலியில் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அது பிரகாசம் உட்கார்ந்த நாற்காலி. அந்த பிரகாசம் கடைசி காலத்தில் வறுமையில் வாடினார்.
1930களில் சட்ட மறுப்பு இயக்கம் நடந்தது. இன்றைக்கு பாரிஸ் கார்னர் இருக்கிறதே சென்னையில் பாரிமுனை, அந்த பாரிமுனையில் மிக பிரம்மாண்டமான பேரணிக்கு தலைமை தாங்கி பிரகாசம் நடக்கிறார். காவல்துறை அதிகாரிகள் துப்பாக்கியோடு வந்து தடுத்தார்கள். ஒரு அடி கூடுதலாக வைத்தால் உன் நெஞ்சை என் துப்பாக்கி துளைத்து விடும் என்று அதிகாரி சொன்னார். உடனே பிரகாசம் சட்டையை கிழித்தார், நெஞ்சை காட்டினார். சுடு, நீ ஆண்மகனாக இருந்தால் என்னை சுடு என்றார். அவன் துப்பாக்கி கீழே போய்விட்டான். அதனாலே தான் அவரை ஆந்திர கேசரி பிரகாசம் என்பார்கள். கேசரி என்றால் சிங்கம். அதனாலேதான் மாநிலங்கள் மொழிவாரியாக பிரிக்கப்பட்ட பொழுது முதலில் ஆந்திர மாநிலம் அமைந்ததே. அதன் முதல் முதலமைச்சராக அமர்ந்தவர் பிரகாசம். காந்தியை பார்த்தார் காமராஜ், காந்தியோடு பழகினார் காமராஜ். காந்தி வாழ்ந்த வாழ்வு எது என்பதை தெல்ல தெளிவாக அறிந்தார். தானே இந்த மண்ணில் ஒரு காந்தியாக கடைசி வரை வாழ்ந்தார். யோசியுங்கள், 1940 முதல் 1954 முதல்வராக வருகிற வரையில் 14 ஆண்டுகள் தமிழ்நாடு காங்கிரசினுடைய தலைவர், 4 முறை நாடாளுமன்ற உறுப்பினர், 5 முறை சட்டமன்ற உறுப்பினர், 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதலமைச்சர், இந்த தேசத்தின் விதி எழுதி 2 பிரதமர்களை உருவாக்குகிற அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக 5 ஆண்டுகள். இவ்வளவு பொறுப்புகளை சுமந்து அந்த மனிதன் செத்து போனான். அன்று கலைஞர் அமைச்சரவையில் இருந்த ராஜாராம் என்னிடம் நேரடியாக சொன்னார், நான் காமராஜருடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையையும் இன்றைய இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மணி நேர பேழையாக தயாரித்து எல்லா இடங்களுக்கும் கொடுத்தேன். ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொருவரையும் நான் தலைமை தாங்க அழைத்தேன். அப்படி சென்னையில் அந்த பேழையை வெளியிட்ட மனிதர் தான் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற டாக்டர் அன்புமணியினுடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ். மருத்துவர் ராமதாஸ் சொன்னார், திண்டிவனத்திலே இருந்து நான் சொன்னதெல்லாம் விட்டுருங்க, இந்த வாழ்க ஒழிக இதையே பேசி உருப்படாம போங்க. மருத்துவர் ராமதாஸ் தியாகராய நகர் மீனாட்சி திருமண மண்டபத்தில் தான் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். அவர் வந்தார், அவ்வளவு நெகிழ்ச்சியாக தொடங்கினார். என் பேர குழந்தையோடு நான் காரில் வந்தேன். பொதுவாக நான் காரில் வருகிற பொழுது என் பேர குழந்தையோடு மகிழ்ச்சியாக பேசிக்கொண்டு வருவேன். ஆனால் இந்த ஒலிப்பேழையை வெளியிட வேண்டுமே என்பதற்காக அந்த ஒலிப்பேழையை கேட்கத் தொடங்கினேன். ஒரு மணி நேரம் அந்த ஒலிப்பேழையை கேட்டு என் உள்ளமே ஆடிவிட்டது. இந்த காமராஜ் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு முன்னாலே டாக்டர் ராமதாஸ் இருந்திருக்க மாட்டான், மாடு மேய்க்கும் ராமதாஸ் தான் இருந்திருப்பான் என்று சொன்னார். அது மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் தொடங்கி நடத்தினோம். சேலத்தில் அந்த ஊர்க்காரர் என்பதனால் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையில் இருந்த கலைஞர், என்னுடைய அமைச்சரவையில் இருந்தவர் ராஜாராம், இதை சொல்லி முடிக்கிறேன். ராஜாராமை வைத்து அந்த ஒலிப்பேழையை நாங்கள் வெளியிட்டோம். என் பக்கத்தில் அமர்ந்திருந்த ராஜாராம் சொன்னார், மணியன், உங்களுக்கு ஒரு செய்தி தெரியுமா என்று. என்ன என்று கேட்டேன். காமராஜர் கண்மூடி விட்டார் என்ற செய்தி முதலமைச்சருக்கு வந்து சேர்ந்தது. முதல்வர் உடனே பதறிப்போனார். என்னை அழைத்தார். என்னை அழைத்து சொன்னார், காமராஜர் சாதாரண தலைவர் இல்லை, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தவர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தவர், பிரதமர்களையே உருவாக்கக்கூடிய மாபெரும் தலைவராக இருந்தவர். அவருடைய வீட்டில் என்னென்ன இருக்கிறதோ நமக்கு தெரியாது. அவருடைய மரண செய்தி தெரிந்தவுடன் அத்தனை மக்களும் உள்ளே கூடிவிடுவார்கள். எந்த பொருளும் பாதுகாப்போடு இருக்க முடியாது. ஓடுங்கள். ஓடி சென்று எல்லா கதவுகளையும் தாளிட்டு விட்டு உள்ளே என்ன வைத்திருக்கிறார் என்று முதலில் பாருங்கள் என்று சொன்னார். நானும் ஓடினேன். வாசலில் அழுதபடி வைரவன் நின்று கொண்டிருந்தான். தம்பி, கதவை திற, கலைஞர் இப்படி சொல்லி அனுப்பி இருக்கிறார், உள்ளே ஏதாவது என்னென்ன பொருள்கள் இருக்கின்றன என்று பார்க்க வேண்டும் என்றார். வைரவன் என்னை கட்டிப்பிடித்துக் கொண்டு கண்ணீர் விட்டபடி சொன்னான், என்னையா இருக்கிறது, 60 ரூபாயும் 10 கதர் வேட்டி சட்டையும் தவிர ஒரு சொத்தும் இந்த மனிதன் என்னிடமே வெறும் 10 ரூபாய் தான் கொடுப்பார் ஐயா. அவர் கை செலவுக்கு 10 10 ரூபாய் கொடுப்பார். ஒரு முறை அவரை ஈன்றெடுத்த தாய் சிவகாமி அம்மையார் சில உறவினர்களோடு காமராஜர் வீட்டுக்கு வந்து விட்டார். அந்த நேரத்தில் காமராஜர் இல்லை. அப்பொழுது இவர்களை வரவேற்ற வைரவன் ஒரு காஃபி கூட கொடுக்கவில்லை. காஃபி கூட கொடுக்கவில்லை என்பது கருத்திருமன் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர், காமராஜருக்கு நெருக்கமானவர், அவருக்கு தெரிந்தது. அவர் வைரவனிடம் கோபத்தோடு, காஃபி கூட காமராஜருடைய தாய்க்கு கொடுக்க உனக்கு முடியாதா என்றார்.
வைரவன் சொல்கிறான், காமராஜரோடு 25 ஆண்டுகள் என்று அவன் எழுதிய புத்தகத்தை புரட்டி பாருங்கள். வைரவன் சொல்கிறான், ஐயா என்னை மன்னியுங்கள், 10 ரூபாய்க்கு மேல் காமராஜர் எப்பொழுதும் என்னிடம் கொடுக்க மாட்டார். அதனால் இவர்கள் வந்தபொழுது என்னிடம் பணம் இல்லை. பெற்றவளே வந்திருந்தாலும் ஒரு காஃபி கொடுத்து உபசரிக்கக்கூடிய நிலையில் இந்த காமராஜருடைய இல்லம் இல்லை ஐயா என்று சொன்னாரே. பேசுவதென்றால் நாள் முழுவதும் பேசுவேன். 55 ஆண்டுகளாக நான் பேசினேன். நான் கம்பீரத்தோடு சொல்கிறேன், காமராஜர் காந்தியை பார்த்தார், காந்தியால் பாதிக்கப்பட்டார். அதனால் காமராஜர் சாகும் வரை காந்தியைப் போலவே வாழ்ந்தார். 1967 நான் மாநில கல்லூரியில் மாணவனாக இருக்கிற பொழுது காமராஜர் தோற்றார் என்ற செய்தி வந்தது. இன்றும் விருதுநகரில் காலையில் பேசிவிட்டு தான் வந்தேன். உலகம் உள்ள வரையில் உங்களை இந்த மனித சமூகம் மன்னிக்கவே கூடாது, அந்த அளவுக்கு பாவிகள் நீங்கள் என்று சொல்லிவிட்டு வந்தேன். அவர் தோற்றார் என்ற பொழுது அவர் காலிலே போய் நான் விழுந்து கண்ணீர் சிந்தினேன். அன்றுதான் என் நெஞ்சுக்குள் நேர்ந்து கொண்டேன், என் வழிபடு கடவுள் காமராஜ். பிறந்த நாளிலும் நினைவு நாளிலும் காமராஜரை பற்றி பேசுபவன் நான் இல்லை. ஒவ்வொரு நாளும் கண் விழித்ததும் ஐயா வாசன் என் வீட்டிற்கு வந்திருக்கிறார், பார்த்திருக்கிறார். அண்ணாமலை வீட்டிற்கு வந்திருக்கிறார், பார்த்திருக்கிறார். மிகப்பெரிய காமராஜர் படம் இருக்கும். கண் விழித்ததும் முதலில் வந்து காமராஜர் முன்னாலே நின்றுதான் நான் பிரார்த்தனை செய்வேன். என் தெய்வம். அந்த காமராஜர் பற்றி பேசினால் போதாது நண்பர்களே. உண்மையை பேசுவது பெருமைக்குரியதல்ல, உண்மையாக வாழ்வதுதான் பெருமைக்குரியது. அதனாலேதான் ஒரு நேர்காணலில் சமீபத்தில் கூட நான் சொன்னேன், என்னிடம் 3 பாஸ்புக் இருக்கிறது. இந்தியன் பேங்க் பாஸ்புக், வங்கி கணக்கு. ஒன்று எனக்கு வரக்கூடிய பென்ஷனை பதிவு செய்யக்கூடிய ஒரு பாஸ்புக், இன்னொன்று என் சிறு சேமிப்புக்கான ஒரு பாஸ்புக், இன்னொன்று என் மனைவிக்கான ஒரு பாஸ்புக். மூன்றையும் யாரிடம் வேண்டுமானாலும் காட்டுகிறேன். மூன்றையும் கூட்டி பார்த்தாலும் 2 லட்சம் ரூபாய் கூட தேராது. இதுதான் என் வாழ்வாக நான் நிர்ணயித்துக் கொண்டேன். சாகும் வரையில் ஒரு சதுர அடி சொத்து கூட எனக்கு இருக்கக்கூடாது என்ற முடிவெடுத்தேன். சாகும் வரை காமராஜர் வாடகை வீட்டில் வாழ்ந்ததைப் போலவே நானும் இறப்பு என்னை தழுவுகிற இறுதி நாள் வரை வாடகை வீட்டிலே தான் வாழ்கிறேன், வாழ்வேன். காமராஜரை பற்றி உண்மையில் நீங்கள் அப்படி நினைத்தால் நீங்கள் இந்த மண்ணில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற ஆட்சிக்கு எதிராக புரட்சி அல்லவா செய்ய வேண்டும், போர்க்குணத்தோடு அல்லவா நீங்கள் புறப்பட வேண்டும், பொங்கி அல்லவா நீங்கள் எழ வேண்டும். எழவில்லையே. நான் பல தலைவர்களை பார்த்தவன் 55 ஆண்டு கால அரசியலில் மூப்பனாருடைய பல்வேறு நல்ல குணங்களை பக்கத்திலே இருந்து பார்த்து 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 நெஞ்சம் முழுவதையும் அவரை நிறைத்துக் கொண்டவன் நான். மக்கள் தலைவன் தான் மூப்பனார்.
நான் எல்லாரிடமும் உரிமை எடுத்துக் கொள்வேன். நான் அவரிடமே ஒரு முறை சொன்னேன், ஐயா நீங்கள் அதிகமாக சிகரெட் புகைக்கிறீர்கள், தயவு செய்து சிகரெட் புகைப்பதை நிறுத்தி விடுங்கள் என்று. அவரிடம் அப்படி யாராவது சொல்லி இருப்பானா எனக்கு தெரியாது. நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன். என் நெஞ்சில் பட்டதை நான் சொன்னேன். அதே மாதிரி காங்கிரஸ் சத்தியமூர்த்தி பவனில் நிர்வாகிகள் கூட்டம் நடந்தால், இப்பொழுது நிர்வாகிகள் கூட்டம் என்றால் மாநாடு தான் போட வேண்டும். இப்பொழுது உள்ள காங்கிரஸில் பொதுச் செயலாளர்களே எப்படி 500 பேர் இருப்பார்களே. ஆனால் அப்பொழுது 5 5 பேர் தான் நாங்கள். அந்த நேரத்தில் கூட எதிரே இருக்கிற சர்மானி ஓட்டலிலே இருந்து பக்கோடா எல்லாவற்றையும் வரவழைப்பார், எல்லாவற்றையும் அவர் சாப்பிடுவார். நான் சொல்வேன், ஐயா எண்ணெய் பொருள் எல்லாம் நிறைய சாப்பிடாது, நீங்கள் நீண்ட காலம் இருக்க வேண்டும். உங்களை போன்ற அன்பிற் சிறந்த மனிதர்கள் இன்றைக்கு எண்ணிக்கையில் குறைவையா என்று நான் சொல்லுவேன். அவர் சிரிப்பார், அவ்வளவுதான். அவருக்கு பிறகு அவரை போலவே ஒரு உத்தமமான பிள்ளையை பட்டு கொடுத்து விட்டார். நான் இந்த மேடைக்கு வந்து நிற்பதற்கு ஒரே காரணம், என் நெஞ்சம் முழுவதும் நிறைத்து வைத்திருக்கின்ற உண்மையும் நேர்மையும் ஒழுக்கமும் அன்பும் அறமும் தழுவிய 10 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த, அதுவும் கப்பல் துறையில் இருந்தால் எத்தனை கோடி கொள்ளையடிக்கலாம் என்று உலகத்திற்கே எடுத்து காட்டிய TR Balu விட்டு விட்டு வந்த இடத்திலே போய் உட்கார்ந்து ஒரு செப்பு காசை கூட தனக்கென்று சேமித்து கையை கரைபடித்துக் கொள்ளாமல் வாழுகிற இந்த மனிதனுடைய கட்சி வாழ வேண்டாமா? இந்த தமிழ் மாநில காங்கிரஸ் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாக வளர வேண்டாமா?